அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அகவல் விளக்கம் 189வது பகுதி. அகவல் வரிகள் 617 மற்றும் 618. இந்த அகவல் வரிகள் இதுதான். கடலிடை பல்வளம் கணித்து அதில் பல்லுயிர் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த அகவல் பா. இதில் கடலிடை, கடலிடை என்றால் கடலுக்குள், கடலினில் என்று பொருள். பல்வளம், பல்வேறு வளங்கள், பல்வேறு வசதி வாய்ப்புகள், அதனுடைய வளம், கடல் வளம் என்பது எண்ணற்ற வகையில் இருக்கு. கடலுக்குள்ள ஆறு இருக்கு, கடலுக்குள்ள மலை இருக்கு, கடலுக்குள்ள பல்வேறு வளங்கள் இருக்கிறது. அந்த வளங்கள் எல்லாம் இந்த உலகம் பயன்பெறுவதற்கு வசதியாக இருக்கிறது. மீன் வளம் உட்பட எல்லா உயிர்கள், மீன்கள் என்றால் எல்லா உயிர்களும் அதிலே இருக்கிறது. பவழப்பாறை என்று இருக்கிறது. அப்ப கடலிலே உள்ள வளம் பார்த்தால் கடல், அந்த கடல் தண்ணீர் உப்பு கரிக்கிறது, எதற்கும் பயன்படாது என்று நினைத்தால் அதிலே இருந்து உப்பு காய்ச்சித்தான் உலகத்திலே உள்ள அத்தனை மக்களுக்கும் சாப்பாட்டிற்கு சுவையை தருகின்ற அந்த உப்பு நமக்கு வருகிறது. அது கடலிலிருந்து தான் கிடைக்கிறது. கடலிலே இருந்துதான் முத்து குளிக்கிறார்கள். அந்த கடலிலே இருந்துதான் பல்வேறு வளங்களை, ஒரு நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றம், ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு போக்குவரத்திற்கு, கப்பல் பயணத்திற்கு பயன்படக்கூடியதாக இருக்கிறது. இது பல்வேறு வகையிலே பல்லாயிரம் கோடி அந்நிய செலாவணியை பெற்றுத் தருகிறது. நாட்டிலே இன்னைக்கு உலகம் முழுக்க 4இல் 3 பங்கு கடல்கள் தான். இந்த 3 பங்கு கடல்களிலே உள்ள வளங்கள் தான் இந்த 4வது ஒரு பகுதியாக இருக்கிற உலகம் மிகப்பெரிய பணக்கார நாடாகவோ அல்லது மிகப்பெரிய அளவிலே வல்லரசாக இருப்பதற்கோ பயன்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஏனென்றால் நிலத்தின் வழியாகவும் நீரின் வழியாகவும் வானத்தின் வழியாகவும் எல்லா வகையிலும் உலகம் இன்றைக்கு ஒரு சிறிய கிராமம் போன்று நினைத்தால் உடனடியாக போகக்கூடிய அளவிற்கு இருப்பது போன்ற நிலை இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி நமக்கு கொடுத்திருக்கிறது. அதுதான் கடலிடை பல்வளம் கணித்து அதிலே கணக்கிட்டு பார்த்து அதிலே அறுதியிட்டு தெரிவித்து பகுத்து பார்த்து கணித்து அதில் பல்லுயிர் அதற்குள்ளாக பல்வேறு உயிர்களை அடலுற வகுத்த, அடலுற என்றால் அழிவுறாமல் வலிமையாக அமைத்த இந்த கடல் வளம் என்பது என்றைக்கும் நீடித்து நிற்கக்கூடியது. இந்த நிலங்களை கூட கடல் கொண்டு விட்ட பல பகுதிகள் நிலப்பகுதி இருக்கிறது. ஆனால் கடலை அழித்ததாக வரலாறு கிடையாது. அப்படிப்பட்ட அழிவுறாமல் வலிமையாக வகுத்தது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இந்த கடலை நாம் மிக சரியாக சுனாமி போன்றவை வராமல் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த பூமியை எவ்வளவுக்கு எவ்வளவு கவனமாக பாதுகாத்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு கடலை பாதுகாக்கிறோம் என்று பொருள். நாம் இந்த பூமியிலே செய்கின்ற பல்வேறு தவறுகள் தான் கடலை கொந்தளிக்க செய்கிறது என்று அறிவியலாளர்கள் சொல்லுவதை நாம் தட்டாமல் பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போ கடலிடை பல்வளம் வளங்களையும் கணித்து அந்த வளங்களுக்கு ஏற்றவாறு பல்லுயிர் பல்வேறு உயிர்களை உயிர் இனங்களை அடலுற வலிமையாக அழிவுறாமல் இருக்கக்கூடிய வகையிலே வகுத்தளித்த அருட்பெருஞ்சோதி படைத்து நமக்கு பயன்படுமாறு வகுத்து அளித்த அருட்பெருஞ்சோதி என்று இந்த வரிகள். இப்போ கடலுக்குள்ள இருக்கிற உயிர்கள் இருக்கு. கடலுக்குள் இருக்கின்ற உயிர்கள் அத்தனையும் கடலுக்கு அடியிலே இருக்கின்ற வளங்கள் அத்தனையையும் கடலே பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அப்ப கடலுக்கு அத்தகைய ஆற்றல் இயல்பாக இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு கடல் என்றால் அதற்குள்ளே இருப்பதை மாற்றக்கூடிய சக்தி, அதனை உருவாக்கி படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடிய ஆற்றல் கடலுக்கு வழங்கப்படுகிறது. அதே போன்றுதான் நமக்கு நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே சூட்சுமமாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் படைக்கப்பட்டிருக்கிறது. நமக்குள்ளே கோபம், மோகம், காமம், மதம், மாச்சரியம், உலோபம் என்ற தத்துவங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. நமக்குள்ளே 6 ஆதாரங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், ஆஞ்சை, அடுத்தது சகசிரத்தலம், விசுத்தி, இப்படி எல்லா பகுதிகளும் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில களையக்கூடிய பகுதிகள் இருக்கிறது. இதனை சரியாக ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். மனம் என்ற ஒரு பகுதி, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற தொகுதிக்குள் அடங்கிய மனதை ரெண்டு விதமாகவும் பயன்படுத்தலாம். ஒன்று நேர்மறையாக பயன்படுத்தலாம், இன்னொன்று எதிர்மறையாக பயன்படுத்தலாம். ஒழுக்கத்திற்கு சரிசமமாக மனதை நிலைநிறுத்தி பயன்படுத்தலாம். ஒழுக்க கேட்டிற்காக இந்த மனதை பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்துவது நாம் என்பதை மறந்து விடாமல் நேர்மறையாக கடவுளுடைய படைப்பிலே நேர்மறைக்கு மட்டும்தான் பயன்பட்டால், அதனை பண்படுத்தினால், அப்படி நாம் அந்த வழியிலே சென்றால் இறை நிலையை அடைய முடியும். அப்ப இந்த பிறப்பு இறை நிலையை அடைவதற்காக பல்வேறு பக்குவங்களை உருவாக்குவதற்காக பல்வேறு உறுப்புகளையும் படைத்து சூட்சுமமான கருவிகளையும் நமக்குள்ளே படைத்து கடவுள் வைத்திருக்கிறார் என்றால், இந்த சூட்சுமமான கருவிகளை நாம் நேர்மறையாக செலுத்தக்கூடியவர்களாக மாறினால், அந்த நேர்மறை சிந்தனையோடு இருந்தால் கடவுள் மயமாக மாறுவதற்கான ஒழுக்கத்தை பெற்றவர்களாக மாறுவோம். அப்படித்தான் எல்லா படைப்புகளிலும் அதற்கான ஒரு மூலம், அதற்கான அடிப்படை தகுதி, அதற்கான கூறுகள், அதற்கான தரவுகள் எல்லாம் நமக்குள்ளே இருக்கிறது. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பதிலே ஒன்றை பார்த்து நிச்சயித்து அதற்கு பிறகு செயல்பட்டு அதன் பிறகு இந்த அகங்காரம் என்கின்ற செயல்பாட்டினுடைய முடிவை நாம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த படைப்பு எவ்வளவு சிறந்த படைப்பு, இருக்கின்ற படைப்புகளை விடவும் எல்லா படைப்புகளை விடவும் அறிவுபூர்வமான ஞானத்தை பெற்று இறைமயமாக ஆகக்கூடிய வசதி வாய்ப்புகள் உள்ள ஒரு படைப்பு மனித படைப்பு மட்டும்தான். கடலுக்கோ மலைக்கோ அல்லது காடுகளுக்கோ அல்லது இந்த பஞ்சபூதங்களில் வேறு எதற்குமோ அந்த தகுதி கிடையாது. பஞ்சபூதங்களை காட்டிலும் இந்த பிரபஞ்சத்தில் மிக அருமையாக படைக்கப்பட்ட படைப்பு நம்முடைய மனித படைப்பு. இந்த படைப்பினால் மட்டும்தான் இறைவனை உணர முடியும், இறைவனை உணர்ந்து அம்மயமாக மாற முடியும். ஆனால் இறைவனை உணருவதற்கான அந்த தடைகளை கடவுள் நமக்குள்ளேயே வைத்து படைத்திருக்கிறார். இந்த தடைகள் எது என்று தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தடைகள் எது, இலக்கு எது என்ற புரிதல் வந்துவிட்டால் தடைகளை தகர்த்து இலக்கை அடைவோம். அந்த இலக்குத்தான் இறை அருளை பெறுதல், அந்த இலக்குத்தான் மரணமிலா பெருவாழ்வு, அந்த இலக்குத்தான் பேரின்ப வாழ்வு. அப்ப நம்மை உணர்ந்து நாம் ஏன் படைக்கப்பட்டோம், இந்த பகுதிகளெல்லாம் கடல்கள், மலைகள், கதிகள், நதிகள் எல்லாம் ஏன் படைக்கப்பட்டது, கடலுக்குள்ளே பல்வேறு உயிர்கள் ஏன் படைக்கப்பட்டது, அது எவ்வாறு வளர்கிறது, எவ்வாறு இந்த கடல் பயன்படுகிறது, அதுபோன்று நாமும் நமக்குள்ளே இருக்கின்ற இந்த பகுதிகளை எல்லாம் செப்பனிட்டு கொண்டு, அதற்காகத்தான் இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தின் நிறைவிலே ஆன்ம அறிவு என்ற ஞான அறிவை நாம் பெறுவோம். ஞான அறிவை பெறும் பொழுது நம்முடைய படைப்பை நாம் புரிந்து கொள்வோம், படைத்தவனையும் புரிந்து கொள்வோம், உணர்ந்து கொள்வோம். அப்படி உணர்ந்து கொள்ளும் பொழுது அம்மயமாக மாறலாம் என்ற கருத்தையும் இதுக்கு உள்ளீடாக இருக்கிறது. ஒவ்வொரு படைப்புக்குள்ளேயும் இந்த கருத்து பொதிந்திருக்கிறது என்பதை சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.